போன சர்வீஸில் பேசணும். தகப்பனுடைய விஷன் பிள்ளைகளுக்குள்ள போகிறதுக்குள்ள படாத பாடாக இருக்குது. இன்னைக்கு ஊழியக்காரனுடைய பிள்ளைகளுக்கு அந்த விஷன் போக மாட்டேங்குது, தரிசனம் போக மாட்டேங்குது. ஆரோனுடைய விஷன் எலியேசருக்கு, எலியேசர்லேருந்து அவன் சந்ததிக்கு சாதோக்கின் புத்திரர் கடைசி ஏலி வரைக்கும் வருது. சாமுவேல் காலத்தில் ஏலி வரைக்கும் வருது அந்த விஷன். அடுத்து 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 அவங்க செய்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியை எடுத்துக்கொள்ளுங்க, அவர் அரசியலுக்கு வந்து அடுத்து அவர் பையன் வரார், அவர் பையன் வரார். டாக்டர் எடுத்துக்கோங்க, அவர் வந்து அடுத்து அவர் பையன் டாக்டர் ஆகுறார், இன்ட்ரெஸ்ட் ஆகுது. ஆனால் இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனுடைய பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள் அடுத்த ஆவிக்குரிய ஜென்ரேஷனுக்குள்ள வரமாட்டாங்க. நம்மளை பார்த்து அவங்க வரமாட்டேங்கிறாங்க, அதான் பிரச்சனை. இல்லை நம்மளோட விஷன் அவங்களுக்குள்ள போக மாட்டேங்குது. ஏன் போக மாட்டேங்குது? ஏனோக்குடைய விஷன் அவன் பையனுக்குள்ள போல, மோசேயுடைய விஷன் அவன் பையனுக்குள்ள போகல. நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை வாசி பாருங்க. மோசேயுடைய பையன் கர்த்தரை விட்டு தூரமாக இருந்தான், விக்கிரக ஆராதனைக்காரனாக இருந்தான் இருக்கு மோசேயோட பேரன். என்ன காரணம்? விஷன் போல, அடுத்த ஜெனரேஷனுக்கு போக மாட்டேங்குது. அல்லது அடுத்த ஜெனரேஷனுக்கு போறது அரசியலா போதே வழிய விஷனா போல, தரிசனமா போக மாட்டேங்குது. இன்னைக்கு உங்களை ஆவிக்குரிய தன்மை உங்க பிள்ளைக்கு போதா? உங்களுக்குள்ள இருக்க ஸ்பிரிச்சுவாலிட்டி உங்க பிள்ளைக்கு போதா? நோவா பேழையை கட்ட சொன்னாரு, அவன் பசங்க பேழையை கட்டுறானுங்க. மருமக பேழையை கட்டுது, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. மருமக பேழையை கட்டுது. இன்னைக்கு நம்ம மருமக வந்த உடனே முதல் வேலை பேழையை உடைக்கிறது. பேழையில் எத்தனை ஃப்ளோர்? மூணு ஃப்ளோர். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அம்மா உங்கள் அப்பாவுக்கு கொடுத்துரும், செகண்ட் ஃப்ளோர் அவங்கக்கிட்ட கொடுத்துரும், மூணாவது ஃப்ளோர் நம்ம இருக்கோம். என்னால் ஒரு ஃப்ளோரில் எல்லாரோடையும் இடுக்க முடியாது. இல்லைம்மா, நாங்கள் அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்றா, உன் அண்ணனோட நீ இரு, நான் இருக்க மாட்டேன். இந்துக்களை போய் பாருங்க, எத்தனை பேர் கூட்டு கூட்டு குடும்பமாக நல்லா இருக்காங்க தெரியுமா? இங்கே பாருங்க, கூட்டுங்கிற பேரே கிடையாது. வந்த உடனே முதல்ல மாமியார் மாமனார் தூக்கி வெளியே போட்டுறது, ஃபஸ்ட் முதல் வேலை தூக்கி போட்டுறது. நான் தனியாக ராணி மாதிரி இருப்பேன். எந்த நாட்டுக்கு? அதில் வேற வந்த உடனே சொல்கிறது, எங்கள் அப்பா என்னை ராஜாத்தி மாதிரி வச்சிருந்தார். எந்த ஊருக்கு? சிலர் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, உங்களை சொல்ல கோயம்புத்தூருக்கு வெளியே சிலர் இருக்காங்க, எப்போ பாரு வீட்டுக்காரர்கிட்ட அந்த ஆள் ஏதோ பாவம் கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவான், அந்த ஆள் டேஸ்ட்டுக்கு அவன் கஷ்டப்படுறதுலேருந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவான். வந்த உடனே எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த மாதிரி இல்லை, எங்கள் அப்பா எங்களை எப்படி வச்சிருந்தாரு தெரியுமா? எப்படி வச்சிருந்தாரு?
ஒரு நாள் ஒரு அம்மா என்ன பண்ணி பிடிச்சி இதே மாதிரி வீட்டுக்காரர் டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கு. எது சொன்னாலும் எங்கள் அப்பா மாதிரி இல்லை, எங்கள் அப்பா அந்த காலத்தில் அப்படி, எங்கள் அப்பா எங்களை இப்படி வச்சுருந்தாரு, எங்கள் அப்பா. ஒரு நாள் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து போச்சு. கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டான். போயிட்டு, உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்க, எனக்கு கொஞ்ச நேரம் சொல்லி கொடுங்க, அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், உங்கள் பொண்ணை வச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் பொண்ணு எப்போ பார்த்தாலும் அப்பா வச்சுருந்த மாதிரி அப்பா வச்சுருந்த மாதிரின்னு சொல்லுது, அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதே மாதிரி வச்சுருக்கிறேன் அப்படின்னானா. அப்போ அவங்க அப்பா சொன்னாராம், போடா பைத்தியக்காரா, இவளை வச்சுக்க முடியாதுன்றதுனால இருபத்தி ரெண்டு வயசானவொடனே ஏதாவது மாப்பிளம் தான் சொல்லுங்கள் மாப்பிளம் தான் சொல்லுங்கன்னு ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சேன், எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சேன் இவளை வச்சுக்க முடியாதுன்னு. நீ தான் வந்து வாலண்டியராக மாட்டின, அவளெல்லாம் வச்சுக்க முடியாது, மரியாதை கூட்டிகிட்டு போயிடுன்ட்டார். போகும்போது திருப்பி கூப்பிட்டாரா, மாப்பிள்ளை இங்கே வாங்கன்னாராம். என்ன மாமா, இந்த கையை பிடிச்சி கொடுக்கும்போது நான் அழுதுனே ஞாபகம் இருக்கா? ஆமாம் மாமா, மக போதுன்னு அழுதிங்க. சீச்சே, அதுக்கு அழுவல, இன்னிலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், நீ மாட்டிக்கிட்டேன்னு உனக்காக தாண்டா அழுதேன்னாராம். எதுக்கு சொல்கிறேன், அவரே இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன்னு யார்ட்டையாவது பிடிச்சி கொடுத்துட்டாரு. அந்த ஆள் சாவர வரைக்கும் வச்சுக்கிறான் பாவம். பெட்டியில் அனுப்புகிற வரைக்கும் ஏதோ ஒன்று பண்ணி அனுப்புகிறான், அவனால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்குறான். எப்போ பாரு, எங்கள் அப்பா எங்களை ராணி மாதிரி வச்சிருந்தார். எந்த நாட்டுக்கு எந்த நாட்டுக்கு ராணியாக இருந்தீங்க? நல்லா வச்சிருந்தார், இல்லைன்னு சொல்லலை. என்னைக்கு பாருங்க குடும்பத்தில் இந்த கணவர்கள்கிட்டையும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த அம்மா ஏதோ யூடியூப்பை பார்த்து ஏதோ ஒன்று சமைக்குது, கொண்டாந்து வச்ச உடனே அவனுக்கு சொல்ல தெரியாத ஒரு வார்த்தை, சொல்லக்கூடாத வார்த்தை கற்றுக்கோங்க பிரதர்ஸ், எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி இல்லை. ஏன் அந்த வார்த்தையை சொல் நான்லாம் சொல்லி மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளு, அனுபவத்தில் சொல்கிறேன். அது வைக்கிற ரசம் விஷம் மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் உங்கள் அம்மா அது நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க. அந்த அம்மாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அதுவும் பாவம், ஏதோ அதால் கஷ்டப்பட்டு முடிஞ்சதை என்ன பண்ணுது, ஏதோ ஒன்று யூடியூப்பை பார்த்து, அது ஒரு கொடுமை. அந்த யூடியூப்பை பார்த்து ஒன்று செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவன் செஞ்சுட்டு யூடியூப்காரன் உம்முன்றான், இந்த அம்மா நம்பிடுது அதை, ஓ ம் போல அப்படின்னு. நம்ம இங்கே வா, நம்ம அதுவும் அந்த அம்மாட்ட ஒரு நல்ல குணம், செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு நமக்காக வெயிட் பண்ணும். அவங்க சாப்பிட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வரட்டும் தான் வெயிட் பண்ண. எதுக்கு? முதல் முதல்ல லேபில் எலிக்கு தான் கொடுப்பாங்க, நிஜம். சரி, ஏதோ ஒன்று செய்கிறாங்க, செஞ்சு கொடுக்குறாங்க. இவர் உடனே எங்கள் அம்மா செய்கிற மாதிரி வராது, எங்கள் அம்மா இந்த பிரச்சனை, இந்த இந்த அதுவும் இந்த சிங்கிள் பேரண்ட்டில் வளர்கிற பையன் இருக்கான்ல, அவங்ககிட்டலாம் இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி.
ஏன்னா அந்த அம்மா பொத்தி பொத்தி வளர்த்து ஏதோ அவனை செஞ்சு கொடுத்துருச்சா, இவங்க செய்யறது எதுவுமே அவனுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, இந்த அம்மா என்னென்னமோ செஞ்சு கொடுத்துருக்கு, அவனுக்கு என்ன செய்யலை, பிடிக்கல. ஒரு நாள் இவன் மனம் திரும்பிட்டான். மனம் திரும்பிட்டு இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம் நம்ம, அது எப்படி செஞ்சாலும் என்ன சொல்லிடுவோம், நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம், நம்ம மனைவியை இன்றைக்கி சந்தோஷப்படுத்திடுவோம்னு சொல்லி போய் போட்ட உடனே நல்லா இருக்குன்னு வாயில் எடுத்து வச்சு சொன்ன, வாயில் வச்சோன்னே சொல்லிட்டான் ரொம்ப நல்லா இருக்குமான்னு. விட்டுச்சான் ஒரு அறை. ஏம்மா அடிக்கிறேன்னு கேட்டானா, பக்கத்து வீட்டுக்காரம்மா கிட்டேருந்து குழம்பு வாங்கி வச்சேன், இத்தனை நாள் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீ என்ன சொல்கிற? நம்ம வேணா அப்படித்தான் மாட்டோம். கவனிங்க, குடும்பம் ஆண்டவர் கொடுத்துருக்க அழகான ஒரு விஷயம், அற்புதமான ஒரு விஷயம். ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்யறதுக்கு தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. You must adjust. எல்லாம் எல்லாமே அதான் ராஜாமணி பாஸ்டர் அழகாக சொல்லுவாங்க அவங்களுடைய மெசேஜில், அக்செப்ட் ஆஸ் it is அப்படிம்பாங்க. எப்படி இருக்குதோ என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அதாவது அப்படி தான் இருக்கும், வேற என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் வந்து பூமியை கொடுத்துருக்கிறாரு, நமக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட் இருக்குதா? மழை வேணான்ற அன்னைக்கு பெய்யுது, வேணுன்ற அன்னைக்கு பெய்ய மாட்டேங்குது. பொறுத்துக்கிட்டு போகலையா? மழை பெஞ்சா கொடை பிடிச்சிட்டு போகலையா? சரி மழை பெய்யுதுன்றதுனால மழையை சபிச்சுட்டு மழையை நம்ம வேணான்னு சொல்லிட்டு நம்ம டென்ஷனாக இருக்கிறோமா? இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறோம். அதே மாதிரி தான் குடும்பம் என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.